கொக்கி பட்டியும் we பட்டியும் ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஸோ அதை எப்படி அதை ஏற்ற இறக்கத்தை கட் பண்ணாமல் நம்ம சரி பண்ணுறதுன்னு சொல்லி ஈஸியான ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் பாருங்கள், வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து இப்போ நான் எனக்கு இது கரெக்டாக இருக்குது. ஸோ சில பேருக்கு என்ன இப்படி வரும், இந்த மாதிரி வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஏற்ற இறக்கமாக வரும். அந்த இடத்த நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஜஸ்ட்டு நீங்கள் எந்த இப்படி வச்சு பார்க்கையிலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இங்கே வச்சு பாருங்கள், இதுக்கு நேரம் இந்த டாட்டுக்கு நேரம் டாட் இருக்கணும், இந்த பட்டிக்கு நேரம் இந்த பட்டி இருக்கணும். இது இல்லாமல் இப்படி இருந்தால் நீங்கள் ஏற்ற இறக்கம் வந்தால் நீங்கள் ஒன்று பட்டியை அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா சரியாயிரும். அப்படி இல்லையா இந்த இடத்துல இந்த டாட் பிடிங்க, இந்த டாட்டில் நேரம் இல்லையா, அப்போ இதுக்கு நேராக டாட் பிடிச்சிங்கன்னா போதும். நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ண ஈஸியாக அரை இன்ச்சோ கால் இன்ச்சோ முக்கால் இன்ச்சோ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் நீங்கள் சரி பண்ணிடலாம். அதை விட்டுட்டு நீங்கள் இப்படி கட் பண்ணுறீங்க இல்லையா, அப்படி நான் இப்படி வச்சு சில பேர் கட் பண்ணுவாங்க. இது சேஃப் வச்சும் இந்த இடத்த இப்படி கட் பண்ணிடுவீங்க. இந்த கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஹைட்டு, ஃப்ரண்ட்டு ஹைட்டு வந்து கண்டிப்பாக குறையும். சில பேருக்கு அந்த ரவுண்ட் நெக் இல்லாமல் வி நெக்காக வருதுன்ற கம்ப்ளைண்ட்ஸும் நம்ம கஸ்டமர் சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் இதில் பண்ணுங்கள், இதில் நீங்கள் கட் பண்ணாதீங்க. டேரெக்டாக நீங்கள் அந்த ஒர்க்கில் போய் பண்ணுங்கள். அந்த டாட்டு இருக்கிற பூரா பிரித்து விட்டுட்டு அந்த டாட்டு சென்டர் பாயிண்ட்டும் இல்லை பட்டியோ இது ரெண்டில் எது அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு பாருங்கள். அப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து இதுக்கு அமுக்கு தையல் போட்டுறாதீங்க. இந்த இது பார்த்த அப்புறம் தான் நீங்கள் அமுக்கு தையலே போடணும். நிறைய பேர் அமுக்கு தையல் போட்டுருவீங்க, போட்டு ரெண்டு தையலாக பிரிக்கிறப்ப நம்ம டிஸ்டர்பன்ஸ் ஆகும். சில கிளாத் வந்து கிழிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது நீங்கள் பிரிக்கிற டயத்தில். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, லைட்டாக நீங்கள் அந்த இடத்த அமுக்கு தையல் போடாமல் ஜஸ்ட் அந்த தையலை மட்டும் பாருங்கள். நான் இங்கே தையல் போட்டுருக்கேன், இந்த தையலை மட்டும் நான் பிரிக்க போகிறேன். இதை மட்டும் பிரித்து விட்டுட்டு இந்த லைன் ஃபுல்லாக இந்த ஒரு தையல்ன்றப்ப நான் ஈஸியாக நம்ம ஒரு தையல் மட்டும் பிரிச்சுடுவீங்க. இப்படி லைட்டாக பிரிச்சுட்டிங்கன்னா தையல் பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்துடும் ஈஸியாக. நீங்கள் நெட்டுக்காக பிரிக்கணும்னாலும் பிரிக்கலாம், இல்லை எனக்கு இந்த அளவுக்கு மட்டும் போதும்னா அந்த அது மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா இந்த மாதிரி சுருக்க விழுந்துடும். ஆனால் நீங்கள் இப்படி தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த அளவுக்கு ஃபுல்லாக நெட்டுக்க பிரிச்சுருங்க. நெட்டுக்க பிரிச்சுட்டு எந்த இடத்த இப்போ எனக்கு இங்கே பிரிக்க போகிறேன் அப்படின்னா எனக்கு இதை மட்டும் பிரிங்க, இதெல்லாம் பிரிச்சிடாதீங்க. மே டாட்டுனா மே டாட்டுக்கு மேலேருந்து ஃபுல்லாக பிரிங்க. பிரிச்சுட்டு இந்த டாட்டை மட்டும் சரி பண்ணிக்கலாமா? சரி பண்ணிவிட்டு இந்த டாட்லேருந்து அப்படி போட்டுக்கலாம். அப்படி இல்லை பட்டியிலேருந்து கூட நீங்கள் லைட்டாக பிரித்து விடுங்க. பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரிச்சுட்டேன். பார்த்தீங்களா, பிரிச்சுட்டேன். இப்போ நான் எங்கேருந்து தையல் போடணுன்னா எனக்கு ஆல்ரெடி இங்கே தையல் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ரா நான் போட்டுட்டேன். இப்போ உங்களுக்கு போட்டு கூட காட்டுறேன். இப்படி அந்த பட்டியை மட்டும் லைட்டாக அப்படி கிராஸாக அந்த பட்டி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த லென்த்லேருந்து அப்படியே லைட்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. அது அரேஞ்சாக எவ்வளோ ரிஜஸ்ன்னு உங்களுக்கு டிஸ்டன்ஸ் இருக்கோ அந்த இதை பார்த்து போடுங்க. இப்போ எனக்கு கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு, இப்போ எனக்கு அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு, அதுக்கு மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பட்டியை ஹைட்டும் குறைய வாய்ப்பு இருக்குது.
அதுக்கப்புறம் நீங்கள் அதை போட்டுட்டீங்க இல்லையா, அதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் நம்ம கொக்கி பட்டி தைப்போம்ல, அதை நீங்கள் தைக்க போகிறீங்க. எங்கேருந்து பிரிச்சிங்களோ அந்த லைன்லேருந்து அப்படியே இங்கேருந்து இதை லைட்டாக மடக்கி விட்டுக்கோங்க. இது எக்ஸ்ட்ராவே வச்சுருங்க, இது வெட்டிடாதீங்க. எக்ஸ்ட்ராவே எப்பயுமே வெட்டி வச்சுருங்க, விட்டுருங்க, வெட்டிடாதீங்க. ஏன்னா நம்ம ஹைட்டு நம்ம தைக்கிறப்போ டிஸ்டன்ஸ் வரப்போ இது கொஞ்சம் ஹைட்டுக்கு பத்தாமல் போய் வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால தான் இது சேமாக இருக்கா அப்படின்றத பார்ப்போமா. நான் அமுக்கு போடாமல் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பண்ண அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு கிளியராக இருக்கா? நீங்கள் பாருங்கள், சின்ன ட்ரிக் தான். இந்த மாதிரி ட்ரிக்கை ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம கட் பண்ணவே மாட்டீங்க. இந்த மாதிரி கட் பண்ண, இங்கே போய் கட் பண்ணுறது, இங்கே போய் கட் பண்ணுறது, அந்த மாதிரி வைக்காதீங்க. இதை நீங்கள் வச்சுட்டு பண்ணாலே போதும். இந்த நேரம் சேமாக வைக்கிறீங்க. இந்த பாருங்கள், இந்த டாட்டும் இந்த டாட்டும் சேமாக இருக்குது. எனக்கு இந்த டாட்டும் இந்த டாட்டும் சேமாக இருக்குது. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பட் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, இது எதனால் அந்த ப்ராப்ளம் நம்ம கேட்டருக்கு வருது முக்கால்வாசி அப்படின்னா, நம்ம வந்து டாட் பிடிப்போம் இல்லையா, கப் டாட்டு. ஸோ இந்த டாட் ஃபஸ்ட் டைம் பிடிக்கிறப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, டக்குன்னு அவங்க பிடிக்கிறப்ப அந்த அளவு வந்து மார்க் பண்ணுறதோ இல்லை பட்டியை ஜாயின் பண்ணுறதோ அந்த இடத்த ஒரு காலஞ்சு அரைஞ்சு டிஃப்ரென்ஸை கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்த நீங்கள் பண்ணாதீங்க. அப்படி பண்ணிட்டா கூட சரி பண்ணிடலாம். எப்பயுமே நம்ம ப்ளவுஸை பொறுத்த வரைக்குமே சரி பண்ண முடியாதுன்னு இல்லை, தச்சுட்டா தான் நம்ம பண்ண முடியாது. தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கட்டிங்கில் எல்லாமே சரி பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம் பாருங்கள். மேக்ஸிமம் இந்த ஹைட்டு அவங்க என்ன ஹைட்டில் அவங்க அளவு ப்ளவுஸ் இருக்கோ அந்த அளவே வச்சு கரெக்டாக பண்ணுங்கள். அதில் ஒரு இன்ச்சு கால் இன்ச்சு டிஃப்ரென்ஸ்னாலும் அந்த ஆல்ட்ரேஷன் உங்களுக்கு பண்ண தெரியணும். ஸோ இப்படி சின்ன சின்ன டிப்ஸ் தெரிஞ்சாலே நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். இது சில நேரம் ஏற்றம் இருக்குமே, நம்ம என்ன அட்ஜஸ்ட் பண்ணால் இருக்குமேனா அதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் பெரிய டெய்லர் ஆவீங்க. ஸோ சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க டெய்லரிங்கை பொறுத்த வரைக்கும். சின்ன சின்ன டிப்ஸ் தெரிஞ்சாலே போதுங்க. நம்மளுக்கு டிப்ஸ் என்னன்னா, ஒரு ப்ளவுஸு நம்ம தச்சிட்டோம், ஸோ அந்த தைக்கே அது தப்பு வருது அப்படின்னா அதை சின்ன சின்ன டிப்ஸில் நம்ம சரி பண்ணிக்கலாம். அந்த ஒரு நுணுக்கம் தெரிஞ்சிட்டாலே நீங்கள் பெரிய டெய்லர் ஆகலாங்க. யாரோட ப்ளவுஸ் நம்ம வாங்கி தைக்கலாம், பயம் இல்லாமல் தைக்கலாம், நம்மளே ஷாப் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you.
இல்ல, கிரீன் பேப்பர் தான். எல்லோ பேப்பர், எல்லோ பேப்பர்னா ரொம்ப பிடிக்கும்.